சிறுகதை. ரே சசிகுமார் படைப்பில் இது என் வீடு. ஹே தேவி, நீ வேணும்னா பாரு, அம்மா உன் பிறந்த நாள் அதுவுமா தான் போய் சேரும் போல. வேணாமடி மதி, வாய வச்சுக்கிட்டு சும்மா இரு. நான் என் பிறந்த நாளை காலத்துக்கும் கொண்டாட முடியாமல் போயிடும். ஏ பெரியம்மா, ரெண்டு நாள்ல என் பிறந்த நாள் வருது. அன்னைக்கு பார்த்து நீ போய் சேர்ந்த அவ்வளோதான், பார்த்துக்க என்று இழுத்து கொண்டிருந்த தென் பெரியம்மாவை நோக்கி கூறினாள் தேவி. அனைவரும் ஒவ்வொருவராக ஸ்ரீதேவிக்கு பால் கொடுக்க தொண்டைக்குழி மேலும் கீழுமாக துடித்து நான் உயிர்ப்புடன் இருக்கிறேன் என்பதை நினைவுபடுத்தி கொண்டிருந்தது. திடீரென்று எங்கிருந்து வந்த யோசனையோ ஒரு இரண்டாயிரம் ரூபாய் தாளை எடுத்து தன் அம்மா கையில் மதி கொடுக்க சற்றென்று ஸ்ரீதேவி அதை வாங்கிய கணம் அவர் வாயில் இருந்து பால் கொட்டியது. துடித்து கொண்டிருந்த தொண்டையும் நிரந்தர ஓய்வெடுத்தது. நீண்ட நாட்கள் தைராய்டு மற்றும் சர்க்கரை வியாதி காரணமாக படுக்கையில் இருந்த ஸ்ரீதேவியின் மரணம் அவர்கள் குடும்பத்திற்கு ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தாலும் அதைவிட அவர் பிணியில் இருந்து விடுபட்ட நிம்மதியே மேலோங்கியிருந்தது. ஸ்ரீதேவி கல்லையும் காசாக்கும் வித்தைக்காரி. தனது வாய்பலத்தால் எவ்விடத்திலும் சம்பாதிக்கும் திறமைசாலி. ஒரு விஷயத்தை முடித்தே தீர வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அதற்கு எவ்வளோ செலவாயினும் அதற்கான பணத்தை சம்பாதித்து அதை முடித்து விடுவார். அவர் அப்படி தொடங்கிய வீடுதான் இன்று அவர் நிரந்தரமாய் ஓய்வெடுக்கும் இந்த புதிய மனை. அவர் வீட்டை கட்டி முடித்த கணமே அவர் அதில் குடிக்கொள்ளும் முன் அத்தனை வியாதியும் அவரில் குடிக்கொண்டது. ஸ்ரீதேவின் இறப்பு சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் சொல்லி அனுப்பப்பட்டது. மேலும் பந்தல் போடுபவர், தாரை தப்பட்டை, உடலை வைக்கும் பதனப்பெட்டி, இறுதி சடங்கு செய்பவர்கள், ஒப்பாரி பாடுவர்கள் மற்றும் ஒப்பனைக்காரர்கள் என அனைவரும் சொல்லப்பட்டு அவரது பூத உடல் வீட்டின் நடுவே பெரிய மரப்பெஞ்சில் கிடத்தப்பட்டது. தேவி பெரியம்மா தலைமாட்டில் சிமிழியை ஏற்ற அது சட்டென அடுத்த நொடியில் அமர்ந்தது. சரி, மீண்டும் ஏற்றலாம் என இரண்டாவது முறை ஏற்ற மீண்டும் அமர்ந்தது. உடனே தேவி பயந்தவாறு மதியை நோக்க, அடச்சி இங்கத்தா ஓரமா போடி என்று தீப்பெட்டியை வாங்கி ஒரு முறை சிமிழியை எடுத்து அசைத்து பார்த்தா அதில் நிறைய மண்ணெண்ணெய் இருந்தது. சிறிது திரியை நன்றாக வெளியே வரவிட்டு பற்ற வைத்தவள் உடனே திரும்பி எப்படி என்பது போல் நக்கலாக தேவியை நோக்க, தேவியோ மரண பீதியில் விளக்கை பார்த்து கொண்டிருந்தாள். ஆம், மீண்டும் விளக்கு அமர்ந்தது. மதி மீண்டும் அடுத்த குச்சியை உரச டம்மென சிமிழ் விளக்கு கீழே விழுந்து விளக்கின் மேல் இருந்த கண்ணாடி உடைந்து சிதறியது. திடீரென வானம் இருண்டு பயங்கர காற்று வீசத் தொடங்கியது. மொத்த குடும்பமும் பதறியது. வாசலின் மதிலில் இருந்த மண் தொட்டிகள் மூன்றும் ஒன்றன் பின் ஒன்றாக சற்றென விழுந்து நொறுங்கியது. ஸ்ரீதேவியின் மகன் வினோத் எதையும் பெரிதாக பொருள்படுத்தாதது. அட, என்ன எல்லாரும் பெருசா சாக்கான எஃபெக்ட் கொடுக்குறீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது என்று தனது தாயின் கையில் இருந்த இரண்டாயிரம் ரூபாயத்தொட டமாரென அந்த அறையில் இருந்த குழல் விளக்கு வெடித்தது.
சற்றென ரூபாய் நோட்டில் இருந்து கையை எடுத்துவிட்டு நடுக்கத்தில் இரண்டடி பின்னே சென்றான் வினோத். மொத்த குடும்பமும் ஒன்றாக கூடி வீட்டின் ஒரு மூலையில் நிற்க வீட்டின் வெளியே ஒரு வண்டி வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. வண்டியில் இருந்து ஒருவன் கீழே இறங்கி, அண்ணா யார் இருக்கீங்களா என்றான். பிறகு சாவு வீடு இதுதானா என்று அக்கம் பக்கம் கேட்டுவிட்டு வீட்டிற்குள் வந்தவன், அண்ணா ஐஸ் பெட்டியை எங்கே இறக்கட்டும் என்று கேட்க யாரும் பதில் சொல்லாமல் அனைவரும் விழி பிதுங்கி ஸ்ரீதேவி வெறுத்து பார்த்து கொண்டிருந்தனர். அண்ணன் என்று மீண்டும் அவன் குரல் கொடுக்க நினைவுக்கு வந்த வினோத், வாப்பா சொல்லு என்றான். அண்ணா ஐஸ் பெட்டியை எங்கே இறக்கட்டும்னு கேட்டான். சொன்னா நான் இறக்கி வச்சுக்கிட்டு செட் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவேன் என்றான். தம்பி இங்க வேணாம், வெளியே பால்கனியில் இறக்கிடுங்க என்றான் வினோத். பதன பேழையை துருத்து மாடத்தில் இறக்கி வைத்துவிட்டு, அண்ணா எப்போது அம்மாவை எடுக்கிறீங்க என்றான். நாளை காலை ஒன்பது மணிக்கு தம்பி என்று வினோத் சொல்லிய நொடி பால்கனியில் இருந்து ஒரு குழல் விளக்கு வெடித்து சிதறியது. வீட்டுக்குள் இருந்து மொத்த குடும்பமும் வெளியே ஓடி வந்தனர். பெட்டியை இறக்கி வைத்தவன் என்னென்ன ஆச்சு என்று கேட்டான். தம்பி நல்லா இருப்ப, நீ முதல்ல கிளம்பு, நாளை பத்து மணிக்கு வந்து உன் பெட்டியை எடுத்துக்க என்றான். அண்ணா ஓவர் வோல்டேஜாக இருக்குன்னே, நம்ம எலக்ட்ரிஷியன் தம்பிய வர சொல்லவா அண்ணா என்று கேட்டான். டேய் நீ இப்போ போகாட்டி இன்னைக்கு இங்க இன்னொரு பெட்டி எடுத்துட்டு வர வேண்டியிருக்கும்டா என்றான் வினோத். உடனே அவன் அங்கிருந்து புறப்பட்டான். வினோத் உடனடியாக ஒரு இரண்டாயிரம் ரூபாயை எடுத்துக்கொண்டு தன் நண்பன் ரமேஷிற்கு கால் செய்தான். சொல்லு மச்சி என்றான் ரமேஷ். டேய் மச்சான், அம்மா தவறிட்டாங்க, கொஞ்சம் இங்க வாடா என்றான். என்ன மச்சான் சொல்ற? இதோ பக்கத்தில் தான் இருக்கேன், வரேன் என்றான். ரமேஷ் வந்ததும், டேய் மச்சான், இந்த இரண்டாயிரத்திற்கு பேங்கில் போய் பத்து ரூபாய் நோட்டா மாத்திக்க. அப்படியே மாத்திக்கிட்டு இந்த படத்தை பாலு படக்கடைக்காரிடம் கொடுத்து ஒரு பெரிய பிரேம் போட சொல்லு. அப்படியே நீ மாற்றும் பத்து ரூபாயில் ஒரு முப்பது தாளை அவரிடம் கொடுத்து ஃப்ரேம் முழுக்க பணத்தால் ஒப்பனை பண்ண சொல்லு. மிச்ச காசை இங்க எடுத்துக்கிட்டு வா, மாலை செய்யணும் என்றான். சரிடா மச்சான் என்றான் ரமேஷ். டேய் திரும்ப சொல்றேன், அந்த காசில் வேறு எதுவும் பண்ணிடாத மச்சான், இங்க நிலைமை சரியில்லை, எதுவும் சொல்றதுக்கும் இல்லை, நான் உன்னோட நல்லதுக்கு தான் சொல்றேன், இதை முடிச்சிட்டு வா, மத்தது எல்லாம் நான் சிறப்பா நிதானமா கவனிக்கிறேன் என்று தன் நண்பனுக்கு புரியும் பாஷையில் சைகோடு சொல்லி அனுப்பினான். ஓகே மச்சான் டன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான் ரமேஷ். உடனே பாலு படக்கடைக்கு கால் செய்து, மாமா ரமேஷ் வருவான், அம்மாவோட படம் கொடுத்து விட்டிருக்கேன், கொஞ்சம் பணம் கொடுப்பான், பிரேம் முழுக்க அந்த பட காசை வைத்து ஒப்பனை பண்ணிக்க மாமா, எவ்வளோ ஆகும்னு சொல்லு, நான் படத்தை வாங்குறப்போ காசு கொடுத்து வாங்கிக்கிறேன், முடிஞ்சா இன்னைக்கே முடிச்சு தந்துடுங்க என்றான். அதுக்கு என்ன தம்பி, காசெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், ஒரு மூணு மணி நேரத்தில் வேலையை முடிச்சிட்டு சொல்கிறேன் பசங்க கிட்ட என்றான். சரி மாமா, ரொம்ப நல்லது என்று கூறி இணைப்பை துண்டித்தான். அனைத்து வேலைகளும் வெளியே மும்முரமாக நடந்து கொண்டிருக்க பணத்தை எடுத்துக்கொண்டு வந்தான் ரமேஷ். உடனே அந்த பணத்தை தேவியிடம் கொடுத்து ஒரு பெரிய பண மாலையையும் ஒரு சிறிய பண மாலையும் கட்ட சொன்னான். பெரிய மாலையை கட்டி முடித்ததும் அதை எடுத்து ஸ்ரீதேவி கழுத்தில் போட்டு, ரமேஷ் அம்மா காலை பிடி என்றான். ஒரு வழியாக உடலை எடுத்து வந்து அந்த பெட்டியில் வைத்தான் வினோத். டேய் மச்சான், அம்மா கையில் இரண்டாயிரம் ரூபாடா என்றான் ரமேஷ். உடனே வினோத் தனது பாக்கெட்டிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஒன்றை எடுத்து அவனிடம் கொடுத்து, இந்தா மச்சான், இதுவும் இரண்டாயிரம் தான் வச்சிக்க, நல்லா இருப்ப, கொஞ்ச நேரம் அமைதியாயிருடா என்றான். சற்று நேரத்தில் ஸ்ரீதேவியின் படம் வரவே உடனே அதை வாங்கி கொண்டு வீட்டிற்குள் சென்று தனது தாயின் அறைக்குள் படத்தை மாட்டிவிட்டு அதில் அந்த கட்ட சொன்ன சிறிய பண மாலையை போட்டான். அந்த அறையை மூடிவிட்டு அந்த அறையின் மூன்று சாவியையும் தனது சட்டை பாக்கெட்டில் போட்டுக்கொண்டான். அன்றைய இரவும் மிகவும் அமைதியாக எந்த அசம்பாவிதமும் இன்றி முடிந்தது. மறுநாள் காலை எல்லா சடங்குகளையும் முடித்துவிட்டு சனிக்கிழமை என்பதால் ஒரு கோழி ஒன்றை வாங்கி அமரர் ஊர்தியில் கட்டப்பட்டு ஸ்ரீதேவியின் உடல் அமர சிம்மாசனத்தில் கிடத்தப்பட்டு பட்டாசு வெடிக்க இறுதி ஊர்வலம் தொடங்கியது. இன்றும் நீங்கள் அந்த அறையின் அருகில் சென்று கூர்ந்து கவனித்தால் பணம் என்னும் சத்தத்தை கேட்கலாம்.